விருத்தாச்சலம் பஜார்
வச்சுக்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஷர்ட்டுங்க.
கொஞ்சம் பெரிய கவரே கொடுத்தாங்க, நீங்க எப்படியா கையில வச்சுட்டு போறது?
இந்த தெரு ஃபுல்லாக ஹோல்சேல் கிடைக்கும். எங்கே இருக்குது? பாலக்கரை. உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ், வளையல் கிளையல் அதெல்லாம் கம்மியாக கிடைக்கணும்னா இங்கே கிடைக்கும். வந்து ஹோல்சேல் எது வேணாலும் கிடைக்கும்.
ઘણા કે દેવા વાળા. ઠીક હે, આવજો ઘરે તિરસી આવો. ઓકે.
ராம் ராம் ஜி.
இது இந்த வளையல் வந்து ஒன்று சின்னது பெருசா இருக்கு. இந்த மாதிரி சேமா இல்லை. இந்த சின்னது பெருசு. அது ப்ளூ சாரி கட்டு. இது வந்து சின்னது பெருசுமா இருக்கு வளையல்.
அப்படி இல்லை, வரும் இல்லை.